அல்லாஹ்வினுடைய எண்ணற்ற படைப்புகளில் சிறந்த படைப்பான மனித படைப்பாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம் அனைவரையும் ஆக்கி அருளிருக்கின்றான். அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான படைப்பாக இருக்கக்கூடிய நாம் நம்முடைய வாழ்க்கையை சிறந்த ஒரு வாழ்க்கையாக அமைத்துக் கொள்ள வேண்டும் என்றால் நம்முடைய வாழ்க்கையில குறிக்கோள் என்பது கட்டாயமான ஒன்றாக இருக்கிறது. அப்படி இல்லாமல் போய்விட்டால் ஆடு மாடு பன்னி குதிரையும் கூட வாழதான் செய்யுது, சாப்பிடும், குடிக்கும், தூங்கும். அதே போலதான் நானும் இருக்கிறேன் அப்படின்னா அந்த ஆடு மாடு பன்னிக்கும் எனக்கு வித்தியாசம் இல்லாமல் போயிடும். கூடுதலாக ஒரு அறிவை கொடுத்து மனிதனை படைத்திருக்கின்றான், பகுத்து அறியக்கூடிய அந்த அறிவு. அப்ப அந்த அறிவை கொண்டு நம்முடைய வாழ்க்கையில ஒரு குறிக்கோளை வைத்து அந்த குறிக்கோளை நோக்கி நாம் பயணிக்கக்கூடியவர்களாக இருந்தால்தான் நாம் நம்மளுடைய அந்த படைப்பினுடைய அந்த சரியான முறையில் நாம் படைக்கப்படுகிற நோக்கத்தை நிறைவேற்றக்கூடியவர்களாக ஆகும். அந்த வகையில இது உலக வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, இன்னது ஆக வேண்டும், நான் டாக்டர் ஆகணும், போலீஸ் ஆகணும், கலெக்டர் ஆகணும், ஏதேனும் ஒன்றை நாம் வைத்துக் கொண்டு நாம் செயல்படக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட அந்த குறிக்கோளற்ற தனத்தின் காரணத்தினால்தான் நம்மளுடைய சமுதாயம் இந்த அளவுக்கு பின்தங்கிக்கூடிய மிக முக்கியமான காரணம். ஏதோ அவன் படிக்கிறான், அவன் படிக்கல, அவனே பார்த்துக்குவான், இப்படி இருக்கக்கூடிய நிலையில பார்க்கணும். ஒண்ணு, அந்த பையனுக்கு இன்னது ஆகணும் என்று தோணக்கூடியதாக இருக்கணும். அப்படி அல்ல என்றால் அந்த பெற்றோர்கள் அந்த பிள்ளைக்கு ஊட்டி என்ன செய்யணும், இப்படி போ அப்படி போ அதை செய்யின்னு சொல்லணும். ரெண்டுமே இல்லை என்றால் தான் மெக்கானிக் கடையிலும் கறி கடையிலுமே அதிகமான பேர் இருக்கக்கூடிய காரணம் அதுதான், அப்படியே போகுது அப்படிங்கிற மாதிரி. அதே போன்ற விஷயம்தான் வறுமை என்று வரக்கூடிய அந்த நேரத்துல கூட தொழுகிறோம், நேரம் கிடைச்சா தொழுகிறது அப்படிங்கிறது அதிகமான பேர். இப்படிப்பட்ட நிலையில சும்மா ஏனோ தானோ என்று இருக்கக்கூடியவர்கள் தான் ரொம்ப அதி கணிசமான நபர்கள். ஆனா அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை முறையை இஸ்லாம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறதா? அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை முறை சிறந்த ஒரு வாழ்க்கை முறையாக அமைந்து விடுமா? கிடையாது. ஒரு மூமினாக இருக்கக்கூடிய தன்னுடைய வாழ்க்கையின் லட்சியமாக நாம் மரணித்தால் நிச்சயமாக சுவனம் சென்றாக வேண்டும் என்ற அந்த எண்ணம் கொண்டவராக நாம் இருக்க வேண்டும். மறுமையில் அல்லாஹ் சுவனத்தை படைத்திருப்பதை போலவே நரகம் என்ற ஒன்றையும் படைத்து வைத்திருக்கின்றான். தப்பி தவறி கூட நாம் நரகத்தில் வீழ்ந்துவிடக் கூடாது என்ற அச்ச உணர்வு கொண்டவராக ஒவ்வொரு மூமினும் இருக்க வேண்டும். அப்ப மறுமையில வெற்றி பெற வேண்டும் என்பது மட்டும் இல்லாமல் சுவனம் செல்ல வேண்டும் என்பது மட்டோடு நின்று கொள்ளாமல் சுவனத்திலே குறிப்பிட்ட சுவனம் ஜன்னத்து ஃபிர்தௌஸுக்கு நாம் செல்ல வேண்டும் என்ற அந்த எண்ணம் கொண்டவராக இருக்கணும். ஏன்? அதுதான் சிறந்தது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இன்ன ஃபில் ஜன்னத்தி மிஅத்து தரஜா, சுவனத்திலே நூற்றுக்கணக்கான படித்தரங்கள் உண்டு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, குல்லு தரஜத்தைனி மா பைனஹுமா கமா பைன ஸமாஇ வல் அர்த்.
இந்த ஒவ்வொரு படித்தரத்துக்கும் இடையிலான இடைவெளி என்பது வானத்திற்கும் பூமிக்கும் இடையிலான இடைவெளியை போன்றது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அந்த மாதிரி 100 படித்தரங்கள். அப்போ ஒரு சுவனம்னா ஒண்ணு கிடையாது, பல விதங்களை நபி அல்லாஹ் என்ன செய்கின்றான் என்றால் மூமின்களுக்காக படைத்து வைத்திருக்கின்றான். ஏன்? மூமின்கள் முஸ்லிம்கள் அனைவருமே சம அளவில் இருக்கக்கூடியவர்கள் கிடையாது. சிலர் தியாகத்துல கூடுமானவர்களாக இருப்பார்கள், சிலர் அதிகமாக அல்லாஹ்வை வணங்கக்கூடியவர்களாக, அல்லாஹ் அதிக நெருக்கம் வாய்ந்தவர்களாக இருப்பார்கள். அதற்கு ஏற்பதான் அல்லாஹ் பரிசும் அளிப்பான். எல்லாத்தையுமே ஒரே இடத்துல போடுவது கிடையாது. அதனால தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஃபஇதா சஅல்துமுல்லாஹ ஃபஸலூஹுல் ஃபிர்தௌஸ். எனவே நீங்க அல்லாஹ்விடத்துல சுவனத்தை கேட்பீர்களானால் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை நீங்க கேளுங்க என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. ஃபஇன்னஹு அவ்ஸத்துல் ஜன்னதி வ அலல் ஜன்னah, ஏனென்றால் மிக சிறந்ததும் உயர்ந்த சுவனம் என்பது ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்பதுதான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. ஃபௌகஹு அர்ஷுர் ரஹ்மான் என்று அதற்கு மேல்தான் அல்லாஹ்வுடைய அர்ஷ் இருக்கின்றது. வமின்ஹு தஃபஜ்ஜுல் அன்ஹார், அங்கிருந்துதான் சுவனத்தினுடைய அந்த ஆறுகளும் பெருக்கெற்று ஓடுகின்றன என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய ஹதீஸ் புகாரிலே பதிவாகி இருக்கிறது. அப்ப நம்மளுடைய வாழ்க்கையில பல்வேறு காரணங்களுக்காக பல்வேறு தேவைகளுக்காக அல்லாஹ் ரப்புல் ஆலமீனிடம் கையேந்தி நாம் பிரார்த்தனை செய்கின்றோம். அதுல பெரும்பான்மையானது 90, 95, 98 கூட சொல்லலாம், 98% என்னன்னா நமக்கு இருக்கக்கூடிய உலக ரீதியான தேவைகள். எனக்கு காசு பணம் வேணும், நோய் போகணும், கஷ்டம் போகணும், என்னுடைய இந்த சிரமங்கள் போகணும் என்று கேட்பது இதுல தவறே கிடையாது, நல்ல விஷயம் தான், அது ஒரு இபாதத்து தான். ஆனால் நம்மை நாமே கேட்டுக்கொள்ள வேண்டும், நம்முடைய வாழ்க்கையில எத்தனை முறை உண்மையிலேயே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நரகம் என்ற ஒன்றை படைத்து வைத்திருக்கின்றான், கபரில் அதாப் என்ற ஒன்று உண்டு என்று விளங்கி யோசித்து சிந்தித்து அழுது இருக்கிறோமா? அல்லாஹ்விடத்துல பாதுகாப்பு கோரி இருக்கிறோமா? ஒருபோதும் இறைவா என்னை நரகத்துல போட்டு விடாதே என்று. அதே போல அல்லாஹ் ரப்புல் ஆலமீனிடம் கை ஏந்தி இறைவா எனக்கு சுவனத்தை தான் கேட்டிருக்கிறோமா? கேட்டிருக்கலாம். கொஞ்சம் யோசிச்சோம்னா நம்ம ஒரு 2, 3, 4 தடவை, வயசு எவ்வளோ, 50 வயசு, 40 வயசு, 60 வயசு, மொத்தம் எத்தனை தடவை விளங்கி பொருள் உணர்ந்து அவர் சுவனத்தை அல்லாஹ் இடத்துல கேட்டிருப்பாரு? 5 தடவை, 6 தடவை. அந்த தடவை மற்றது கேட்டிருப்பாருன்னா கூட்டத்துல உட்காந்து ஆமீன் ஆமீன்னு சொல்லியிருப்பாரு, அல்லது ஏதோ ஒண்ணு சொல்லியிருப்பாரே தவிர அந்த மனதிலிருந்து அந்த ஒரு விருப்பத்தோடு ஆசையோடு இறைவன் புறத்திலிருந்து நான் சுவனம் செல்ல வேண்டும், சுவனத்தை தா, அதெல்லாம் கேட்கறது கிடையாது. நரகத்தை விட்டு பாதுகாப்பு கொடு அப்படியெல்லாம் கேட்கறது கிடையாது. ஏனென்றால் மனசுல நம்மளுடைய பேக் மைண்ட்ல ஒன்று ஓடிட்டு இருக்கு, என்ன, நம்மளாம் நரகத்துக்கு போவோமா, நம்மளெல்லாம் போடுவானா, யாரு சொன்னா? அல்லாஹ் மீது நம்பிக்கை வைப்பதை போல ஆதரவு வைப்பதை போலவே பயமும் இருக்க வேண்டுமா இல்லையா? அச்சமும் இருக்க வேண்டுமா இல்லையா? ஒருவேளை விழுந்துட்டோம்னா முடிஞ்சு போச்சு. அப்ப அச்சம் எந்த அளவு இருக்கிறதோ அதே அளவுக்கு ஆதரவும் இருக்க வேண்டும். ஒன்று கம்மியானா, எந்த ஒன்று கம்மியானாலும் சரி அதிகமானாலும் சரி டேஞ்சர் தான். அப்ப நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால் இரண்டுக்கும் மத்தியில ஒரு முஃமின் என்பவன் இருக்க வேண்டும். அல்லாஹ் மீது ஆதரவு வைக்க வேண்டும், நம்பிக்கையை வைக்க வேண்டும். அதே சமயத்துல நாம் அச்சமும் கொண்டவர்களாக நாம் இருக்க வேண்டும். அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே நமக்கு என்ன சொல்றாங்க? ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் அல்லாஹ் இடத்துல கேளுங்க என்று சொல்றாங்க. அப்ப அப்படிப்பட்ட அந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை நாம் பெறக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும்?
போய் ஒவ்வொரு அல்லாஹ் என்ன செய்யறான்னா சிரமத்தை உண்டாக்கல. போய் ஹதீஸ் கிதாபுகளை போய் ஒரு ஜன்னத்துல் ஃபிர்தௌஸுக்கு செல்ல வேண்டும் என்றால் ஆய்வு செய்து அந்த அறிவிப்பாளர் இது சரியில்லை, இந்த அறிவிப்பாளர் அது சரியில்லை, அந்த வேலையே கொடுக்கல அல்லாஹ். ஏன்? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா திருக்குர்ஆனிலே நமக்கு சொல்லிட்டான் எவர் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸுக்கு செல்ல முடியும் என்பதை குறித்து அல்லாஹ் திருக்குர்ஆனிலே நமக்கு கூறிவிட்டான். அல்லாஹ் சூரா முஃமினூன்ல சொல்லும் பொழுது கத் அஃப்லஹல் முஃமினூன், நிச்சயமாக மூமின்கள் வெற்றி பெற்று விட்டனர் என்று கூறுகிறார். என்ன அர்த்தம்? முதலாவதாகவே முதல் பண்பு என்பது மூமின்களாக இருக்க வேண்டும். சுவனம் செல்லுனாலே மூமின் தான். ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்று வரும் பொழுது அல்லாஹ் நம்பிக்கை கொள்வதைப் போலவே அல்லாஹ் எதன் மீதமெல்லாம் நாம் நம்பிக்கை கொள்ள வேண்டும் என்று கூறியிருக்கின்றானோ அதையெல்லாம் நம்பிக்கை கொண்டவர்களாக, மலக்குமார்களை, அவருடைய விதியை, கியாமத் நாள் என்பதை, ரசூல்மார்களை, இது எல்லாமே நாம் நம்பிக்கை கொண்டவர்களாக நாம் இருக்க வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை கூறினார்கள், மன் ஆமன பில்லாஹி வ ரசூலிஹி வ காம ஸலாத்தி வ சாம ரமதான கான ஹக்கன் அலல்லாஹி அன் யத்குலஹுல் ஜன்னah. புகாரில பதிவுள்ள ஆதாரமான ஹதீஸ். எவர் ஒருவர் அல்லாஹ்வை ஈமான் கொள்கிறாரோ, அவருடைய ரசூலை ஈமான் கொள்கிறார்களோ, முறையாக தொழுகிறாரோ, ரமலான் மாசத்தில் நோன்பு நோக்கின்றாரோ, அப்படிப்பட்டவரை சுவனத்தில் நுழைப்பது அல்லாஹ் மீது கடமை என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்ப அப்படிப்பட்ட மூமின்களாக இருப்பது என்பது மிக முக்கியமானதும் முதன்மையானதாக இருக்கின்றது. முதன்மையான தகுதியை மூமினாக இருப்பதுதான். அதை தொடர்ந்து அடுத்து வசனத்தில் அல்லாஹ் கூறி காட்டுகின்றார். இரண்டாவது வசனத்துல அல்லதீனஹும் ஃபீ ஸலாத்திஹிம் காஷிஊன், அவர்கள் தொழுவார்கள் அப்படின்னு சொல்லல. தொழக்கூடியவங்க ஆயிரக்கணக்கில் கோடிக்கணக்கில் இருக்கிறாங்க. அல்லாஹ் வந்து அவர்கள் தொழுவார்கள் அப்படின்னு சொல்லல. அவர்கள் தொழுகையில ஹுஷூ கொண்டவர்களாக இருப்பார்கள். அது என்ன ஹுஷூ? ஹுஷூ என்றால் பணிவானவர்களாக, உள்ளச்சத்தோடு இருக்கக்கூடியவர்களாக தொழுவார்கள் சொன்னான். அல்லாஹ் என்ன சொல்றா, ஒரு நாளைக்கு 1000 ரக்காத்து தொழுவாங்க, தஸ்பீ தொழுகை தொழுவாங்க, மார்க்கத்தில் இல்லாத தொழுகை இதெல்லாம் என்ன செய்யல அல்லாஹ் சொல்லல. தொழக்கூடிய தொழுகை ஃபர்லு தொழுகை மட்டுமா இருந்தாலும் சரி, அதுல எப்படி இருக்கணும்? பணிவோடு உள்ளட்சம் கொண்டவர்களாக நாம் தொழக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். முதலாவது தகுதி முஃமினாக இருக்கிறது. இரண்டாவது தொழுகையை உள்ளட்சம் கொண்டவர்களாக பணிவோடு இருப்பது. இது எப்படி நம்மளால் சாதிக்க முடியும்? எப்படி பணிவுள்ளவர்களாக உள்ளட்சம் உள்ளவர்களாக நாம் எப்படி மாற முடியும்? முதலாவது விஷயம் என்ன செய்யணும்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி தொழ கற்றுக் கொடுத்தார்களோ, சல்லு கமா ரஐதுமுனி உஸல்லி, என்னை எவ்வாறு தொழ கண்டீர்களோ அவ்வாறு நீங்கள் தொழுங்கன்னு சொன்னாங்களே, அது முதல் குவாலிஃபிகேஷன். அப்ப வெளிப்படையில நபி வழியின் அடிப்படையில தொழுகையாக்கிக் கொள்வது ஒண்ணு. ஆனா 98% மக்கள் அதோட ஃபுல் ஸ்டாப் வச்சுட்டு போயிடுறாங்க, எல்லாம் ஓகே, அல்லாஹ் நம்ம தொழுகையை ஏத்துக்குவான், நம்ம சுமணம் தான். அப்படி கிடையாது. முதலாவது குவாலிஃபிகேஷன் அல்லாஹ்வின் தூதர் எப்படி சொல்லி கொடுத்தாலும் அப்படி தொழுவது. ரெண்டாவது இப்படி கை தூக்க வேண்டியது, இப்படி தூக்க வேண்டியது, இது பணிவாது. அப்ப ரெண்டாவது தொழுகையில பணிவு வர வேண்டும் என்றால் மிக முக்கியமான அடிப்படை என்ன? நம்ம என்ன சொல்றோங்கிறது புரியணும். அத்தஹியாத்து லில்லாஹி வஸ்ஸலவாத்து வத்தையிபாத்து என்ன அர்த்தம்?
வாழ்க்கை முழுக்க 1000 தடவை அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் சூரா ஃபாத்திஹா சொல்லியிருக்கோம். ஒரு 1000 பேர் இருக்கிற முஸ்லிம்கள்ல எத்தனை பேர் கை தூக்க அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் சூரா ஃபாத்திஹா அர்த்தம் தெரியும்னு கேட்டீங்க, எத்தனை பேர் தூக்கிடுவாங்க? 20 பேர் தூக்கலாம், 25 பேர் தூக்கிடலாம். இதுதான் யதார்த்தம். ஒவ்வொரு வார்த்தைக்கும் சொல்ல முடியுமா? இன்னைக்கு நம்ம எப்படிப்பட்ட ஒரு காலத்துல வாழ்றோம்? இன்டர்நெட்ல எதை தேடினாலும் உங்களுக்கு கிடைக்கும். அல்ஹம்துலில்லாஹ் என்ன அர்த்தம், லில்லா என்ன அர்த்தம், அத்தஹியாத்து என்ன அர்த்தம், அல்லாஹ் இன்னி அஊது பிக என்ன அர்த்தம், ஒவ்வொரு வார்த்தைக்கும் தெரியும், ஒவ்வொரு பகுதிக்கும் தெரியும். நம்முடைய வாழ்க்கையில் இதற்கென நேரம் ஒதுக்கி நாம் ஒவ்வொரு நாளுமே தொழக்கூடியவர்களா இருக்கிறோமே, ஒவ்வொரு வார்த்தையோட அர்த்தம் என்ன என்று விளங்குறோமா? அர்த்தம் விளங்காம பணிவுங்கிறது வராது. இல்ல நீங்க ஏதோ மந்திரம் ஓதுற மாதிரி சொல்லிட்டு போயிட வேண்டியது. அல்லாஹ் அந்த தொழுகையை ஏற்பானா அப்படிங்கிற அந்த அச்சம் வரணுமா இல்லையா? அல்லாஹ்வுடன் உரையாடல் செய்வதுதான் தொழுகை என்பது. ஆனா ஏதோ ஒரு மனப்பாடம் சொல்லிவிட்டு சும்மா அடிச்சு விடுறது கிடையாது. ஏனோ தானோ என்று கடமைக்கு இது கிடையாது தொழுகை. ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ்க்கு செல்ல வேண்டும் என்றால் தொழுகையில பணிவோடு உள்ளச்சம் கொண்டவர்களாக இருக்க வேண்டும். அது எப்படி சாத்தியமாகும்? என்ன சொல்றோம் அப்படிங்கிறத தெரிந்து கொள்ள வேண்டும். பள்ளியில எல்லா பள்ளிவாசலுமே இருக்கு. துவாக்கள் என்ன ஓதுறோம், அதனுடைய அர்த்தம் என்ன என்று தெரிந்து ஒவ்வொரு துவாவுடைய பொருளை உணர்ந்தவராக நமது துவாக்களை என்ன செய்யணும், சொல்லக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அதற்கு அடுத்தபடியாக தொழுகையில நிதானமாக தொழுவது மிக முக்கியமான ஒன்று. சல்லு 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 தொழுது போவது கிடையாது. ஒவ்வொரு எலும்புடைய மூட்டையும் சரியான வரையில எங்க மடக்கணுமோ அந்த இடத்துல மடக்கி சரியான முறையில நிதானமாக தொழக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். அப்படி தொழக்கூடியவர்களாக இருந்தால்தான் அந்த பட்டியல வரும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழமையா கேட்ட ஒரு துஆக்கள் என்னன்னா, அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் கல்பின் லா யக்ஷா. இறைவா, பணிவில்லாத உள்ளச்சம் இல்லாத ஒரு உள்ளத்தை விட்டு நான் உன்னிடத்தில் பாதுகாவல் கோருகிறேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாதுகாவல் கோரியிருக்கிறார். முஸ்னத் அஹ்மதுல பதிவான ஆதாரப்பூர்வமான செய்தியாக இருக்கிறது. அப்போ மிக முக்கியமான தொழுகையில நாம் சரியானவர்களாக இருக்க வேண்டும். அதற்கு அடுத்த வசனத்தில் அல்லாஹ் அடுத்த தகுதியாக நமக்கு கூறி காட்டுவது, வல்லதீனஹும் அனில் லக்வி முஅரிதுன். இந்த மூமின்கள் என்பவர்கள் எப்படிப்பட்டவர்களாக என்றால் அவர்கள் வீணானதை விட்டும் விரண்டு விடுவார்கள், வீணானதை தவிர்ப்பார்கள் என்று அல்லாஹ் சொல்றான். இந்த இடத்துல அல்லாஹ் என்ன சொல்றா, பாவம் செய்ய மாட்டார்கள்னு சொல்லல. பாவம் செய்யாம இருக்கக்கூடியது ஏற்கனவே ஒரு தகுதியா இருக்க போய் தான் அதற்கு அடுத்த நிலையை அல்லாஹ் யாரை பத்தி சொல்றான்? இங்க ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ்க்கு செல்லக்கூடியவரை பத்தி சொல்றான். பாவம் செய்ய மாட்டாங்கன்னு சொல்ல. பாவம் என்பது நமக்கு தெரியாம நடந்துடலாம். அதை தவிர்த்து விட்டு பாத்தீங்கன்னா இந்த வசனத்தை சொல்லும் பொழுது வீணானதை தவிர்ப்பார்கள்ங்கிறான். அப்படின்னா என்ன அர்த்தம்? ஏற்கனவே பாவம்ங்கிறது இல்ல, அதை விட குறைந்ததுதான் வீணானதுங்கிறது. அப்ப வீணானது என்பது எப்படி அறிந்து கொள்வது? எந்த ஒரு செயலில் நீங்க ஈடுபடுறீங்களோ அந்த ஒரு செயல் உலகத்துக்கு 5 காசுக்கு பெருமானம் கிடையாது, யூஸ்லெஸ், ஒரு ஃபாய்தாவும் கிடையாது, மறுமைக்கு ஒண்ணுக்கும் லாய்க்கு இல்லை. இப்படிப்பட்ட ஒரு செயலில் ஈடுபட்டு கொண்டிருப்போமே ஆனால் அது வீணான ஒரு செயல் தான். நாம் எந்த ஒரு செயலில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறோமோ கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணும். இப்ப நம்ம செய்யக்கூடிய இந்த செயலை விட சிறந்த ஒரு செயலை நம்மளால செய்ய முடியுமா? பதில் ஆமாம் என்று உங்கள் உள்ளம் சொல்லுமே ஆனால் அந்த செயலை செய்ய வேண்டும். இல்லையே நாம் செய்வதே சிறந்ததுதான் நல்லதுதான் என்றால் அதை செய்யக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும்.
உதாரணம், இப்ப யாரோ ஒரு நடிகர் ஒரு கட்சி துவங்குறான்னு வைங்களேன், ஒரு கட்சி அவருடைய கொடியை வந்து அறிவிப்பான். அறிவிச்சா என்ன செய்ய வேண்டியது? இதுல போய் இதை ஏன் அறிவிச்சான், இது அறிவிச்சிருக்கவே கூடாது, வேற எதுவும் அறிவிச்சிருக்கணும். என்ன உனக்கு என்ன, அவன் என்ன எல்லாம் பலா முசீபத்தை அறிவிச்சாலும் உனக்கும் எனக்கு என்ன பயன்? ஒன்றும் கிடையாது. அப்ப இதை பற்றி உட்கார்ந்து பட்டி பண்ற மாதிரி என்ன செய்ய வேண்டியது? டீ கடையில உட்கார்ந்து அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் பேசிக் கொண்டிருக்க வேண்டியது. அவன் எதை அறிவிச்சாங்க அறிவிக்கலன்னு நமக்கு என்ன, நம்முடைய வாழ்க்கையில எதுவும் மாற போகுதா? அப்படியே சுபிச்சம் ஆயிர போயிருதா? மறுமையில எல்லாம் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் கொடுக்க போறான்? கிடையாது. அப்ப 5 காசுல பெருமானம் இல்லாத இது வீணானவற்றை நாம் விடக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அல்லாஹ் மற்றொரு இடத்துல திருக்குர்ஆன்ல சொல்லும் பொழுது, மர்ரு பில்லஹ்வி மர்ரு கிராமா, அவர்கள் வீணானவற்றை கடந்து செல்லும் பொழுது கண்ணியமான முறையில கடந்து சென்று விடுவார்கள். நம்ம போய்கிட்டு இருக்கோம், ரெண்டு பேர் உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்காங்க, மற்றொருவனை பத்தி பலா முசீபத்தை கழுவிக்கிட்டு இருக்கிறாங்கன்னு தெரியுது. அங்க போய் உட்கார்ந்து இது இன்னொரு செய்தி நான் சொல்றேன் என்று சொல்ல போறியா, இது தேவையில்லாத விஷயம் என்று அதை கடந்து விட்டு சென்று விடுகிறோம். அப்ப தேவையில்லாத பாவமான மோசமான விஷயம் தெரியுது, நானே போய் வாலண்டியரா போய் ஆஜராவது மூமினுக்கு அழகு கிடையாது. முடிஞ்சா அவனுக்கு நல்ல அறிவுரை சொல்வது, இல்ல அதை கேட்க மாட்டான்னு தெரியுதுன்னா இந்த பக்கம் முசீபத்து இருக்கு லகுவு இருக்குன்னா அந்த பக்கமா போயிட வேண்டியதுதான். போய் அங்க போய் நாமளும் போய் அட்டண்டன்ஸ் போடக்கூடாது. இது மூமினுடைய ஒரு பண்பு கிடையாது. அப்ப இந்த ஒரு விஷயத்தை நாம் கவனத்துல கொள்ளக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மன் கான யுமினு பில்லாஹி வல் யௌமில் ஆகிரி ஃபல்யகுல் கைரன் அவ் லியஸ்முத். யார் அல்லாஹ்வையும் மறுமை நாளையும் ஈமான் கொண்டவர்களாக இருக்கின்றார்களோ அவர்கள் ஒன்னும் பேசுனா நல்லது பேசுனா வாயை மூடி இருங்க, அவ்வளவுதான் இலக்கணமே. ஏன் இந்த வீணானவற்று வீணானவற்றுன்னு சொல்றோம்ல, இது மிக அதிகமான அளவில் எதன் காரணத்தால் ஏற்படுதுன்னா இந்த வாய் தான். இந்த வாயிலிருந்து தான் அதிகமான வீணான செயல்கள் செய்யக்கூடியவர்களாக இருக்கின்றோம். அதனால தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல்லாஹ்வையும் மறுமை நாளையும் ஈமான் கொண்டவர்களாக இருந்தால் பேசணும் நல்லதை பேசு, தாராளமா எவ்வளவு வேணா பேசு, ஆனா பேசுவது தீங்கு ஏற்படுத்ததான் செய்யும். 5 காசுக்கு ஒரு பயனமே இல்ல, மற்றவருடைய தீங்கு தான் இழைக்கக்கூடியதா இருக்கின்றது, நேரத்தை தான் வீணாக்கூடியதா இருக்கின்றால் பேசாம வாயை மூடிக்கொண்டு இருப்பதுதான் சிறந்தது. இப்படிப்பட்டவனாக தான் ஒரு மூமின் இருப்பான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய ஹதீஸ் முஸ்லிம்ல 47ஆம் இலக்கத்தில் இருப்பதை நாம் காண்கின்றோம். அதே போல அல்லாஹ் நான்காவதாக அடுத்த தகுதியாக நமக்கு கூறி காட்டுவது வல்லதீனஹும் லிஸ்ஸகாத்தி ஃபாயிலூன், அவர்கள் ஜகாத்தை கொடுக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள் என்று அல்லாஹ் சொல்றான். இந்த ஜகாத்து என்று வரும் பொழுது பாத்தீங்கன்னா 90% தொழக்கூடியவர்களாக இருப்பாங்கன்னா அந்த 90ல ஒரு 5 அல்லது 7% மக்கள் தான் இந்த ஜகாத்து கொடுக்கக்கூடியவர்கள் இருக்காங்க. ஏன்? ஒண்ணு, ஜகாத்துடைய சட்ட திட்டங்களை அறிந்து கொள்வதில் ரொம்ப சின்ன அளவு கூட ஒரு முனைப்பு காட்டுவது கிடையாது. காரணம் என்னன்னா, இந்த ஜக்காத்தெல்லாம் ஏதோ அதானி அம்பானி போன்ற அளவுக்கு சொத்து இருந்தா அவனுக்கு தான் கடமை, நமக்கெல்லாம் எங்க போய் கடமை? போய் மார்க்கத்தை படிக்கணுமா இல்லையா, அறிந்து கொள்ளணுமா இல்லையா, தெரியல தெரிந்தவங்க அறிந்து கொள்ளணுமா இல்லையா?
நம் மீது ஜகாத் கடமை இருக்கா இல்லையா என்பதை அறிந்து கொள்ளணுமா இல்லையா? தொழுகை என்பது எல்லோர் மீதும் கடமை. கலிமா சொல்லிட்டா எல்லோரும் பேரும் கடமை தான். ஆனா ஜகாத்துடைய சட்ட திட்டங்கள் என்ன, யாருக்கு கடமை, எவ்வளவு கடமை, சும்மா 2.5% தெரிஞ்சு வச்சிருக்கோம். சரி, யாருக்கு அந்த 2.5%? எல்லாத்துக்குமே வா, ஒரு அளவுன்னு சொல்லப்பட்டிருக்கல மார்க்கத்துல, அதை அறிந்து கொள்ள வேண்டுமா இல்லையா? அப்போ தங்கத்தை அளவுகோலாக ஹதீஸ்ல சொல்லப்பட்டிருக்கு, வெள்ளியை அளவுகோலாக வைத்து சொல்லப்பட்டிருக்கு. இதுல ஆதாரப்பூர்வமானதாக வலிமையாக இருக்கக்கூடியது அந்த வெள்ளியை அடிப்படையாக கொண்டது. அது புகாரில் உள்ள ஹதீஸ். யாரிடத்துல 5 ஊக்கிய அளவுக்கு செல்வம் இருக்கின்றதோ அவர் அதில் 2.5% கொடுக்க வேண்டும் என்ற கருத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்ம கற்றுக் கொடுத்திருக்கிறார். அப்ப அந்த அடிப்படையில இன்றைய ஒரு நிலவரத்தின்படி பாத்தீங்கன்னா ஒரு கிராம் அந்த வெள்ளி என்பது 101 ரூபாய் விற்கிறாங்க. இப்ப ஹதீஸ்ல சொல்லக்கூடிய அந்த 5 ஊக்கியா என்பது 720 கிராமுக்கு நிகரானது. இந்த 720 கிராம் நிகரான வெள்ளிக்கு மதிப்புள்ள காசோ பணமோ இருந்தா, அதாவது இன்றைய வெள்ளி மதிப்பு படி பாத்தீங்கன்னா ஒரு 72,000 ரவுண்டா சொல்றோம். யாரிடத்துல 72,000 மதிப்பான அந்த காசோ பணமோ சொத்தோ பொருளோ அதோட வித்தா 70,000 கிடைக்கும், அல்லது வாங்கினதே 72,000 அப்படின்னு இருந்துச்சுன்னா அவர் ஜக்காத்து கொடுக்க கடமைப்பட்டவர். இங்க இருக்கிற ஒவ்வொருவரும் அப்படிதான் இருக்கும். யார் இடத்துல 70,000 மதிப்புள்ள பணம் இல்ல, யார் இடத்துல வண்டி இல்ல, யார் இடத்துல இல்ல, எல்லோரிடத்திலுமே இருக்கின்றது. அப்ப 72,000 மதிப்பான அந்த ஒரு பொருளோ, அது அளவுகோல் வெள்ளி தான். நீங்களே மார்க்கெட்ல பாத்துக்க வேண்டியது. ஒரு கிராம் வெள்ளி இன்னைக்கு 101 ரூபாய் அப்படின்னா 72,000 சொல்றோம். அப்ப வெள்ளி அளவுகோல் வைத்து 720 கிராம் மதிப்பான அந்த காசு பணம் பொருள் எதா இருந்தாலும் சரி, அவர் 2.5% கொடுக்கக்கூடியவர்களா இருக்க வேண்டும். மாச சம்பளம் வருதா, வந்த உடனேயே 2.5% எடுத்து கொடுத்துடணும். அது தினமா தினசரி நம்ம சம்பாதிக்கிறோமா, அப்போ என்ன செய்யணும், முதல்ல 2.5% எடுத்து நம்ம கொடுத்துடணும். எப்ப அந்த 720 கிராமுக்கு கீழே நம்மளுடைய முக்கியமான சொத்தை இறங்கிருச்சோ அப்பதான் அவர் ஜக்காத்து கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஒரு தடவை கொடுத்தா முடிஞ்சு போச்சு என்ற அடிப்படையில் நாம் கொடுக்கக்கூடியவர்களா இருக்க வேண்டும். ஒரு எளிய மார்க்கப்பட்ட நிகழ்ச்சி நடத்துறோம் அப்படின்னாக்கா பிறையை பத்தி கேட்கிறோம், தொழுகையை பத்தி கேட்கிறோம், அது இது ஹஜ்ஜி எதுதான் போகுது. ஜக்காத்தை பத்தி ஒரு 100 எளிய மார்க்கம் நடக்குதுன்னா மொத்தம் 3 கேள்வி 4 கேள்வி தான் வரும். ஏன் கொடுத்தா தானே கேள்வி வரும். ஒரு விஷயத்துல ஈடுபடும் பொழுதுதான் சந்தேகம் வரும். ஈடுபடலைன்னா ஏதோ நம்ம கிட்ட இருக்கிற 50 100 5 10 2 ரூபா கொடுத்துட்டோம்னா சக்காத்து கொடுத்தி ஜக்காத்தா, இது சதக்கா. அப்ப ஏதோ போனா போது நம்ம கொடுக்கறதெல்லாம் சதக்காவா இருக்குது. அப்ப அந்த இடத்துல எவ்வளவு செல்வம் இருக்கு என்று அறிந்து கொண்டு அதிலிருந்து 2.5% கொடுக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். ஏன் தொழுகை எப்படி ஃபர்லோ அதே அளவுக்கு தான் ஜக்காத். அல்லாஹ் திருக்குர்ஆன் நெடுகிலும் எங்கெல்லாம் தொழுகையை சொல்றானோ ஜக்காத்தையும் சேர்த்தே சொல்றான். அப்ப நாம் ஜக்காத்தை நிறைவேற்றக்கூடியவர்களாக கொடுக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அவர்கள் தான் மூமின்களாக இருக்கிறார்கள். ரெண்டையும் பிரித்து அறிவித்து பிரித்து பார்த்து ஒருபோதும் ஜக்காத்து கொடுக்காம தொழுகக்கூடியவர்களாக இருப்பார்கள். ஆனால் மூமின்கள் லிஸ்ட் கூட வரமாட்டாங்க. ஏன்? அல்லாஹ் எதை ஃபர்லாக்கினானோ அதை ஃபர்ல் என்று ஒப்புக்கொண்டு அதன் பிரகாரம் செய்யப்படக்கூடியவர்கள் மூமின். எனக்கு பிடிச்சது மட்டும் எடுத்துக்கொள்வது கிடையாது மூமின் என்பது. அப்ப எனவே நாம் ஜக்காத்தை கொடுக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அதற்கு அடுத்தபடியாக அடுத்த குவாலிபிகேஷன் அல்லாஹ் சொல்லக்கூடியது என்னன்னா, வல்லதீனஹும் லிஃபுரூஜிஹிம் ஹாஃபிதூன் இல்லா அலா அஸ்வாஜிஹிம் அவ் மா மலக்கத் அய்மானுஹும் ஃபஇன்னஹும் கைரு மலூமீன்.
அடுத்த விஷயமாக அல்லாஹ் சொல்வது என்றால், அவர்கள் தங்களுடைய கற்பை பேணக்கூடியவர்களாக இருப்பார்கள். யாரோடு அவர்களுடைய அந்த மனைவியா இருந்தா கணவர், கணவராக இருந்தா மனைவி, இப்படிப்பட்டவர்களோடு தான் தங்களுடைய இச்சையை தீர்த்துக் கொள்வார்கள் தவிர வேறொரு வகையில் அவருடைய அந்த தவறான வழியில் அவருடைய அந்த விஷயங்களை என்ன செய்ய மாட்டார்கள், அவர்கள் ஈடுபட மாட்டார்கள் என்ற கருத்து அல்லாஹ் வந்துட்டு கூறி காட்டுகின்றார். அதுல வடிவுகள் என்ன? ஒன்று, கணவன் என்றால் மனைவி, அல்லது என்றால் அந்த காலத்து அடிமை பெண்கள் இருந்தாங்க, இப்போ கிடையாது. அப்ப கணவனா மனைவி, மனைவினா கணவன், அவ்வளவுதானே தவிர மூன்றாவதாக ஒன்று கிடையாது. அதனால்தான் அல்லாஹ் சொல்றான், ஃபமனிபுத்தகா வராஅ தாலிக ஃபஉலாயிக ஹுமுல் ஆதூன். யார் இதை தாண்டி தன்னுடைய இச்சையை தீர்த்துக் கொள்ள வேறு வழிகளில் போகிறார்களோ அவர்கள் தான் வரம்பு மீறியவர்கள் என்று அல்லாஹ் சொல்றான். அப்ப என்ன விளங்குது? இதிலிருந்து அந்த ஆபாசமான விஷயங்களை பார்ப்பது, இந்த சுய இன்பம் போன்ற கேடுகட்ட விஷயங்களை ஈடுபடுவது, இதெல்லாம் ஓப்பனா சொல்ல வேண்டியதா இருக்கு. இதெல்லாம் ஹராம். எந்த அடிப்படையில் வசனம் அல்லாஹ் ஒருவனுடைய இந்த இச்சையை தீர்த்துக் கொள்வதற்கு ஒரே ஒரு வழிதான் சொல்றான். என்ன? கணவனா இருந்தா மனைவி, மனைவியா இருந்தா கணவன், அவ்வளவுதான். மற்ற எந்த ஒரு விஷயத்தை கொண்டு, எந்த ஒரு சாதனத்தை கொண்டு உங்களுடைய இந்த இச்சையை தீர்த்து கொள்ள நீங்க முயன்றாலும் சரி, உலாயிக ஹுமுல் ஆதூன், அவர்கள் வரம்பு மீறியவர்கள். அல்லாஹ் சொல்லிட்டான். சும்மா ஜன்னத்துல் ஃபிர்தவ்ஸ் விட்டுருங்க, நரகத்துல தான் போய் விழுவோம். அப்ப அப்படிப்பட்ட அந்த விஷயத்துல ரொம்ப கற்பு என்று வரும் பொழுது நாம் கண்ணும் கருத்துமாக இருக்க வேண்டும். ஆனா பெண்ணுக்கு எப்படி கற்பு இருக்கிறதோ அதே போல ஆணுக்கும். பெண்ணுக்கு மட்டும்தான் கற்பு இருக்கு என்பதை போல நாம் நினைத்துக் கொண்டிருக்கிறோம். அப்படி கிடையாது என்பதை நாம் முதலில் விளங்கிக் கொள்ள வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை கூறினார்கள், மையதுமன் லி பைன லஹ்யஹி வமா பைன ரிஜ்லைஹி அதுமன் லஹு ஜன்னா. யார் ஒருவர் என்னிடத்துல இரண்டு தாடைகளுக்கு மத்தியிலும் இரண்டு தொடைகளுக்கு மத்தியிலும் உள்ளவற்றுக்கு என்னிடத்துல பொறுப்பளிக்கிறார்களோ அவர்களுக்கு சூனத்துக்கு நான் பொறுப்பாளி என்று சொல்றான். அது என்னது? ரெண்டு தாடைக்கு மத்தியில் இருக்கக்கூடிய அந்த நாவு, ரெண்டு தொடைக்கு மத்தியில் கூடிய அந்த மறைவான இடம், அந்த இரண்டுக்குமே என்னிடத்துல பொறுப்பு கொடுக்கணும்னு என்ன அர்த்தம்? நாவை தான் முறையாக பயன்படுத்த வேண்டும். மர்ம உறுப்பு என்றால் அதை அல்லாஹ் எப்படி வந்துட்டு யார் இடத்துல அதை இச்சையை தீர்த்துக் கொள்ள வேண்டும் சொல்றோனோ அங்க மட்டும் நாம் சரியான முறையில் இச்சையை தீர்த்துக் கொள்ளக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். எந்த அந்த அறிவுரை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்க சொல்லக்கூடியதை நாம் பார்க்க புகாரில 6474ஆம் இலக்கத்துல பதிவாகி இருந்து பார்க்கின்றோம். அப்போ ஒரு திருமணம் ஆகாதவராக இருந்தால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி வழிகாட்டுறாங்க? யா மஅஷர ஷபாபி மன் இஸ்ததஅ மின்குமுல் பாஅத ஃபல்யதஸவ்வஜ். இளைஞர் சமுதாயமே, உங்களிடத்துல திருமணம் செய்வதற்கான அந்த பொருளாதாரம் இருக்கிறது என்றால் அது அப்ப போடுறோம் அப்ப பண்றோம்னு இல்லாம திருமணம் செய்து கொள்ளுங்கள். வமன் லம் யஸ்ததி ஃபஅலைஹி பிஸ்ஸௌம் ஃபஇன்னஹு லஹு விஜாஉ. உங்களிடத்துல பொருளாதாரம் போதுமான அளவு இல்லை என்றால் நீங்கள் நோன்பு நோற்றுக் கொள்ளுங்கள், அது ஒரு கேடயமாக இருக்கின்ற நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். வேற ஒரு எந்த விஷயத்தையும் சொல்லிக் கொடுக்கல.
உங்களால திருமணம் செய்ய முடியுமா? பொருளாதாரம் போய் பண்ணிக்கோ. முடியலன்னா வேற வேற வழியில உங்க இச்சத்தை தீர்த்து கொள்ள சொல்லுச்சா? கிடையாது. ஒரே வழி நோன்பு வை. நஃபில் ஒரு 2 நாளுக்கு ஒரு தடவை வை, 3 நாளுக்கு ஒரு தடவை வை. அப்ப நோன்பு நோற்பது என்பது நிச்சயம் கட்டுப்படுத்தும். இதை தான் மார்க்கம் சொல்றதை தவிர இன்றைக்கு நம்முடைய சமுதாயம் எப்படி போய் கொண்டிருக்கின்றதால் அசிங்கமான ஆபாசமான விஷயங்களை பார்ப்பது, ஆபாசமான விஷயத்தை பற்றி பேசுவது, இது ஒரு சாதாரணமாக அதில் அந்த மாதிரி அசிங்கத்தை ஈடுபடலைன்னா அவனை கேவலப்படுத்த வேண்டியது. இவங்க தான் மோசமான காரியத்தை செய்யறாங்க. ஒரு 6 பேர் பசங்க இருக்கிறாங்கன்னா ஒருத்தன் வந்து அசிங்கத்துல வந்து பங்கேற்கல என்றால், ஆபாசமான முறையில் அவர் பேசக்கூடியதில் பங்கேற்கலன்னா அவனை கேவலம் பார்க்க வேண்டியது. ஆனா உண்மையில் அல்லாஹ்விடத்தில் எப்படிப்பட்டவனா இருக்கிறார் என்பதை அவர்கள் என்ன செய்து கொள்ள வேண்டும், யோசித்துக் கொள்ள வேண்டும் என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். அதற்கு அடுத்தபடியாக அல்லாஹ் சொல்றான், வல்லதீனஹும் லிஅமானாத்திஹிம் வஅஹதிஹிம் ராஊன். அவர்கள் தங்களுடைய அமானித விஷயங்களில் பேணக்கூடியவர்களாக இருப்பார்கள். அமானிதம்ங்கிறது சொல்லா இருக்கலாம், செயலா இருக்கலாம், அல்லது பொருளா ஒண்ணு கொடுத்திருக்கலாம். அப்ப நம்மை நம்பி ஒருவன் சொல்றானா, சொல்லி இங்க அடுத்த தெரு போனா அங்க சொல்லுவான், இப்பதானே சொன்னான், போன்ல சொல்லிடாத வேண்டியது, அதுக்குள்ளேயே சொல்லிட வேண்டியது. அப்ப இப்படிப்பட்டவர் இருப்பது மூமினுக்கு அழகு கிடையாது. அமானிதமா ஒன்று சொல்றானோ அல்லது பொருளை கொடுத்தாலோ அது அமானிதத்தை பேணக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். அதே போலதான் ஒப்பந்தம். ஒப்பந்தம்னு வந்தாலும் சரி, ஒரு சொல் வீடு வந்து 30 லட்சத்துல கட்டித்தரேன் அப்படின்னா அது முடியாதுன்னா முடியாதுதான். 30 லட்சம் பண்ணிடுறேன்னு சொல்லி கடைசி 55 லட்சத்துக்கு கொண்டு போய் நிற்க கூடாது. அப்ப என்னால என்ன முடியுமோ, எதை வாக்குறுதியாக கொடுத்தால் என்னால் நிறைவேற்ற முடியுமோ அதை தான் வாக்குறுதி கொடுக்கணும். வாக்குறுதி என்றால் பெரியவங்க மட்டும் கொடுக்கறது இல்லை. நம்மளுடைய வாழ்க்கை, நம்ம பிள்ளைகிட்ட பேசுறதாகட்டும், நம்மளுடைய வியாபார ஸ்தலங்களாகட்டும், கணவன் மனைவி பேசுவதாகட்டும், ஆசிரியர் மாணவர்கிட்ட பேசுவதாகட்டும், இந்த விஷயங்களில் எல்லாமே நாம் அமானிதத்தை பேணக்கூடிய, ஒப்பந்தத்தை பேணக்கூடிய, வாக்குறுதியை பேணக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும் என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். அடுத்ததாக அல்லாஹ் சொல்றான், வல்லதீனஹும் அலா ஸலவாத்திஹிம் முஹாஃபிதூன். அவர்கள் தங்களுடைய அடுத்து திரும்ப தொழுகையை சொல்றான், தொழுகையை பேணக்கூடியவர்களாக இருப்பார்கள். அப்படின்னு என்ன அர்த்தம்? தொழுகையில முழு அந்த முறையான நேரத்தில் தொழுவது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் ஒரு முறை கேட்கப்பட்டது, ஐயுல் அமால் அஹப்பு இலல்லாஹ், அல்லாஹ்வுக்கு மிக விருப்பமான செயல் என்று என்ன என்று கேட்கும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அஸ்ஸலாத்து அலா வக்திஹா, தொழுகையை அதனுடைய நேரத்தில் தொழுவது. இதனுடைய முக்கியத்துவம் எதுல விளங்குதுன்னா, அதற்கு அடுத்து திருப்பி கேட்கிறான், அடுத்து என்னன்னு கேட்கிறான், பிர்ருல் வாலிதைன், பெற்றோர்கள் நன்மை செலுத்துவது. அதற்கு அடுத்து என்னன்னு கேட்கிறான், ஜிஹாது ஃபீ சபீல், அல்லாஹ்வின் பாதையில் அறப்போர் புரிவதுங்கிறான். அப்ப எங்க வைக்கிறாங்க பாருங்க, முதல்ல தொழுகை அதனுடைய நேரத்தில் தொழுவது அல்லாஹ் முதல் உறுப்பான விஷயம். அதற்கு அடுத்துதான் சிறந்த அமல் பெற்றோரை பார்த்துக் கொள்வது, அடுத்துதான் போடுறான். மிக சிறந்த அமல் ஜிஹாது, அதை அதற்கு அடுத்து போடுறாங்க என்றால், அப்ப தொழுகை விஷயத்துல நம்ம நேரம் கிடைச்சா தொழுவது, ஃப்ரீயா இருந்தா தொழுவது, வீட்டுல இருக்க அப்ப பள்ளிக்கு போறது, இது கிடையாது. இது நம்முடைய வாழ்க்கையில மிக முக்கியமான பிரையாரிட்டியா மாறும். முக்கியமா தொழுகையை வைத்து அது அங்கே போறோமோ அந்த இடத்துல தொழுகை மிஸ் ஆயிடக்கூடாது, ஜமா தொழுகையில கலந்து கூடிய இப்படிப்பட்ட சிந்தனை வருதா, அதெல்லாம் கிடையாது. அந்த டைம் இருக்கு அதனால வர அப்படி கிடையாது. மூமின் என்பவர் அதற்கென்று நேரத்தை ஒதுக்கக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். இப்படிப்பட்ட அந்த பண்புகளை எல்லாம் கொண்டவர்களாக இருந்தால்தான் அவர்கள் தான் மூமின், அவர்கள் தான் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸுக்கு செல்லக்கூடியவர்களாக இருப்பார்கள் என்பதை அல்லாஹ் அதற்கு அடுத்த வசனத்தில் சொல்கின்றான். அதனுடைய மேலதிக கூடுதல் தகவலை அடுத்த உரையில் நாம் காண்போம். இன்ஷா அல்லாஹ். இன்னல் ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அல்லாஹ் முதல் 7 வசனங்களிலே மூமின்களுடைய அந்த பண்புகளை எல்லாம் சொல்லிவிட்டு இறுதியாக கூறி காட்டுகின்றான், உலாயிக ஹுமுல் வாரிசுன், இவர்கள் தான் வாரிசுதார்கள், இவர்கள் தான் உரிமையாளர்கள். எதற்கு? அல்லதீன யரிஃபூனல் ஃபிர்தௌஸ ஹும் ஃபீஹா காலிதூன், இவர்கள் தான் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸுக்கு சொந்தமானவர்கள், என்றென்றும் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸில் அவர்கள் இருப்பார்கள் என்று அல்லாஹ் இந்த வசனத்துல கூறி காட்டுகின்றான். அப்ப ஜன்னத்துல் ஃபிர்தௌஸுக்கு செல்லக்கூடிய அந்த அடிப்படை தகுதிகள் அல்லாஹ் என்ன செஞ்சிடல அப்படின்னாக்கா, ஷஹீதாக மரணிச்சிருக்கணும், வாழ்க்கையில 2000 ரக்காத் நஃபில தொழுது இருக்கணும், ஜக்காத்தை வந்துட்டு கொடுத்ததற்கு போக அதிகமாக 1 கோடி ரூபாய் ஒவ்வொருத்தரும் கொடுத்துருக்கணும். ஏன் இருக்கிற உயர்ந்த சுவனம் இப்படி எல்லாம் சொல்லல, ரொம்ப எளிமையான அந்த விஷயங்கள் தான் அல்லாஹ் என்ன செய்யறான்னா, சொர்க்கத்திலே உயர்ந்த சொர்க்கத்துக்கு ரொம்ப சாதாரணமான நம்மால செய்ய முடியும் என்ற அந்த அடிப்படையான அந்த தகுதிகளைத்தான் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் செல்வதற்கு அல்லாஹ் என்ன செய்கின்றான், ஆக்கி வைத்திருக்கின்றான் என்பதை பார்க்கின்றோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள், மா மின்கும் மின் அஹதின் இல்லா லஹு மன்சிலான், உங்களுடைய எவராக இருந்தாலும் சரி ஒவ்வொருவருக்குமே 2 தங்குமிடங்கள் இருக்கின்றது. ஜும்மா உரையில பேசாமல் இருப்பது மிக முக்கியமான ஒன்று. சிறுவர்கள் பேசுவது ஒரு முறை என்றால் வாலிபர்களாக இருக்கக்கூடிய பேசுவது ஒரு நபிமொழிக்கு சிறந்த ஒரு விஷயம் கிடையாது. எனவே அவர்களே சிறந்த எடுத்துக்காட்டாக இருக்க வேண்டும் என்பதால் அவர்கள் விளையாடிக் கொண்டிருப்பது அதை தவிர்த்துக் கொள்வது சிறந்தது. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, உங்களை யாராக இருந்தாலும் சரி ஒவ்வொருவருக்குமே 2 தங்குமிடங்கள் இருக்கின்றது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. சொல்லிட்டு சொல்றாங்க, மன்சூருன் ஃபில் ஜன்னா மன்சூருன் ஃபில் நார். ஒன்று ஒரு தங்குமிடம் சுவனத்தில் உண்டு, மற்றொரு தங்குமிடம் நரகத்தில் உண்டு. என்ன அர்த்தம்? காஃபிருக்கும் அப்படிதான், மூமினுக்கும் அப்படிதான், முனாஃபிக்கா இருந்தாலும் சரி அப்படிதான். சுவனத்தில் ஒரு இடம் உண்டு, நரகத்திலும் ஒரு இடம் உண்டு என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. ஃபஇதா மாத ஃபதഖல அன்-நார் வரித அஹ்லுல் ஜன்னத்து மன்சில். ஒரு காஃபிராக இருக்கக்கூடியவன் ஒரு மரணித்து விடுவான் என்றால் அவன் மரணித்து அவன் நரகத்துக்கு போயிட்டானா, அவனுக்கு என்று அல்லாஹ் சுவனத்திலே ஒரு இடத்தை உண்டாக்கி தான் வச்சிருக்கான். அதை சுவனவாதிகள் எடுத்துக் கொள்வார்கள், அதற்கு உரிமையாவார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு, ஃபதாலிக கௌலுஹு தஆலா உலாயிக ஹுமுல் வாரிசூன், இதைத்தான் அல்லாஹ் திருக்குர்ஆன்ல உலாயிக ஹுமுல் வாரிசூன், அவர்கள் சுவனத்தை உரிமையாக்கிக் கொள்வார்கள், எது ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை உரிமையாக்கிக் கொள்வார்கள் என்று அல்லாஹ் கூறி காட்டுகின்றான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்க, விளக்கம் கொடுக்கிறார். இது இப்னு மாஜால 4341 விளக்கத்துல ஆதாரப்பூர்வமான ஹதீஸாக பதிவாகி இருக்கிறது. அப்ப ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் அல்லாஹ்விடத்தில் நாம் கேட்கக்கூடியவர்களாகவும் அதை பற்றி அறிவு பெற்றவர்களாக இருக்க வேண்டும். ஏனென்றால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறக்குறாங்க. இறந்த உடனேயே ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுக்கு அந்த செய்தி தெரிவிக்கப்பட்டு அவங்க வந்து சொன்ன அந்த வார்த்தைகள் பாருங்க. ஃபலம்மா மாத்த காலத் யா அபதா, அவருடைய தந்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறந்த பிறகு அவங்க சொல்றாங்க, என்னுடைய தந்தையே என்று அழைத்து கவலைப்பட்டு, அஜாப ரப்பன் தஆஹு, இறைவனுடைய இந்த அழைப்பை செவியேற்றுக் கொண்டீர்களே, யா அபதா மன் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸி மஅவா, ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை உங்களுடைய இருப்பிடமாக ஆக்கி கொண்டீர்களே, யா அபதா இலா ஜிப்ரீல நன்ஆ, இந்த செய்தியை ஜிப்ரீல் இடத்துல சொல்ல வேண்டுமே என்று சொல்றான். இப்படி எல்லாம் சொல்லுன்னு யாரும் சொல்லல, இயற்கையிலே அவங்களுக்கு இந்த வார்த்தை வருது. அப்ப அவங்க தகப்பன் எப்படிப்பட்ட வளர்ப்பு பாரு, சமுதாயத்தை எப்படி வார்த்தை எடுக்கிறாங்கன்னா அவங்களுடைய பெண் பிள்ளை எப்படி வார்த்தை எடுத்திருப்பாங்க. அப்ப ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ்னா என்ன, அதுதான் உயர்ந்தது, அதை அல்லாஹ்விடத்தில் நாம் கேட்க வேண்டும், அங்கதான் என்னுடைய தந்தையினுடைய இருப்பிடம் அமையும், இப்படி விளங்கி வச்சிருக்கிறாங்க. இந்த வார்த்தையெல்லாம் சொல்லுச்சு அப்படின்னா ஈமான் அவ்வளவு உறுதியாக இருந்துச்சுன்னா அந்த கஷ்டத்தை விட துன்பத்தை விட இன்பம் இருக்கும். என்னுடைய தந்தை இந்த உலக வாழ்க்கையில பட்ட கஷ்டம் துன்பம் எல்லாம் முடிஞ்சு போச்சு, ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ்ல இருக்கிறாங்க அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணம் அந்த ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா இருக்கின்றதா இல்லையா? அதிலிருந்து படிப்பினை பெறுத்தவர்களாக நாம் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை அல்லாஹ்விடத்துல கேட்கக்கூடியவராக இருக்க வேண்டும் என்று கூறி என்னுடைய உரையை முடிக்கிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.